எல்லாருக்கும் மதிய வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? வாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி டே ஃபோரோட என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வெள்ளை சோறுங்க. எல்லார் வீட்லேயும் வெள்ளை சோறு தான், நம்ம வீட்லேயும் வெள்ளை சோறு. ஓகேங்களா? கோச்சிக்கிறாதீங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை பூசணி சாம்பார். வெள்ளை பூசணி சாம்பாரில் மாங்காய் போட்டு செம்மையாக இருக்கும். புளியை ஊற்றாதீங்க, வெறும் மாங்காய் மட்டும் போட்டு வெள்ளை பூசணியை நிறைய அரை போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளை சாம்பார் ரொம்ப இதாயிரும். அப்போ வெள்ளை பூசணி சூப்பர் டேஸ்ட் கொடுத்துடுது. சாம்பார் சாப்பிட சாப்பிட அமிர்தமாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ரசம், வெண்டைக்காய் பொரியல். இதில் வந்து என்னென்னா கொஞ்சம் சிக்கன் பொடி சேர்த்து தேங்காய் பூவும் சேர்த்தோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எல்லா காயும் நறுக்கி போட்டு ஒரு சின்ன சால்னா மாதிரி, அப்புறம் தேங்காய் சட்னி, அப்பளம், ஊறுகாய். பார்த்திங்களா ஊறுகாய் வீட்டிலேயே மேக் பண்ண ஊறுகாய், நான் மேக் பண்ண ஊறுகாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உரப்பு கம்மியாக தான் இருப்பேன், ஏன்னா உரப்பு எல்லோரும் சாப்பிட முடியாதுல்ல, அதனால் உரப்பு கம்மியாக போட்டு சாம்பாருக்கு சா ஊறுகாய் செம்மையாக இருக்கும். அப்புறம் பசங்களுக்கு ஹஸ்பண்டுக்கு தோசை, காலையில் டிஃபன். எல்லோரும் கண்டிப்பாக வாங்க, நல்லா சாப்பிடலாம். ஹெவியான சாப்பாடு. இப்படி சாப்பிடணுங்க. இப்படி சாப்பிட்டு அப்படியே தூங்கினோம்னு வச்சுக்கோங்க, சொர்க்க லோகத்துக்கே போகலாம். யாருங்க சொன்னால் அந்த அளவுக்கு இருக்கும். பாய்.